வாழ்க்கை தடையை உடைக்கக்கூடிய, மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய மிகப்பெரிய தடையை உடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நமக்கு பரிகாரம் என்பது மிகப்பெரிய முக்கியம். இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம சிக்கி தவிக்கக்கூடிய விஷயம், சிக்க போகிற விஷயங்கள், சிக்கி தவிச்சிக்கிட்டு இருக்கிற விஷயம், இல்லை ஃப்யூச்சர் வரக்கூடிய வியாதிகள் எதுவாக இருந்தாலும் நம்ம இருக்கக்கூடிய தடையையும் மாய வலையாக, மாய கண்ணாடியாக இருக்கிற சில விஷயத்தை உடச்சி எறிஞ்சோம்னா சரியாயிடும். இதுக்கு தேவையானது இரண்டே இரண்டு பொருள். உள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ் எல்லாம் வெளில போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டாலே போதும். மனக்குளியல் எப்படி ஒரு அழகான விஷயத்தை கொடுக்கிறதோ அதேமாரி மணக்கும் குளியலாக இது இருக்கும். நம்மளுடைய ஒரு பெரிய விஷயம் லேண்ட் இருக்குது. இந்த லேண்டு வந்து வந்து பூர்த்தியே ஆகலை, பூர்ணாகதியே ஆகலை, விளங்கவே இல்லை அந்த வீடுனா அந்த வீட்டில் தெளிக்கலாம், விளங்க வைக்கும். ஏன்னா வளம் புரிவதால் வளம் புரிக்காய், வளம் என்றைக்குமே சூப்பர். ஆக இறைத்தன்மையோடு, இறை சக்தியோடு, சரணாகதியோடு சில சங்கல்பங்களையும் சில பரிகாரங்களையும் நம்ம நம்பி செய்து வைத்தோம் என்றால் கண்டிப்பாக நம்மளை ஃப்ரெஷ் பண்ணிக்கிறோம். அழுக்கடைகிறோம், குளிக்கிறோம். அதேமாரி தான் நம்மகிட்ட இருக்கக்கூடிய தடைகளை ஓட ஓட விரட்டுறோம். அதுக்கு சில மூலிகைகளும் சில சக்தி பொருட்களும் தெய்வீக பொருட்களும் தேவைப்படுது. இதை தான் முன்னோர்கள் சொன்னாங்க. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வாழ்க்கை தடையை உடைக்கக்கூடிய, மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய மிகப்பெரிய தடையை உடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பரிகாரம் என்பதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூஸ்டர்ஸ். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நமக்கு வந்து ஒரு கூடத்துக்கு போகிறோம், ஏதாவது பிரச்சனைனா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் காப்பாற்றுவாங்க பார்த்தீங்களா, அப்பா அம்மா காப்பாற்றுவாங்க பார்த்தீங்களா, ஒரு பவுன்சர்ஸ் காப்பாற்றுவாங்க பார்த்தீங்களா. அது மாதிரி தான் பரிகாரங்கள் எப்பொழுதுமே மனிதனை காப்பாற்றிக்கிட்டே இருக்கும். நமக்கு பரிகாரம் என்பது மிகப்பெரிய முக்கியம். இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம சிக்கி தவிக்கக்கூடிய விஷயம், சிக்க போகிற விஷயங்கள், சிக்கி தவிச்சிக்கிட்டு இருக்கிற விஷயம், இல்லை ஃப்யூச்சர் வரக்கூடிய வியாதிகள் எதுவாக இருந்தாலும் நம்ம இருக்கக்கூடிய தடையையும் மாய வலையாக, மாய கண்ணாடியாக இருக்கிற சில விஷயத்தை உடச்சி எறிஞ்சோம்னா சரியாயிடும். இதுக்கு தேவையானது இரண்டே இரண்டு பொருள் உடைக்கிறதுக்கு. வளம் தருவதால் வளம் புரிவதால் வளம் புரிக்காய் நாட்டு மருந்து கிடைக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அருகம்புல் என்பது 6 வகையான சக்திகளை கொடுக்கக்கூடியது. 6 ஃபேஸில் இருக்கக்கூடிய முருகனின் அருளால் கிடைக்கக்கூடிய விஷயம். விநாயகருக்கு மூத்த கடவுள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நமக்கு விநாயகர் தான். இந்த விநாயகருடைய அருளோடு பொருளோடு கிடைக்கக்கூடியது நமக்கு வந்து அருகம்புல். அருகம்புல்லும் வலம்புரிக்காய். அருகம்புல் வாங்கி வச்சுக்கோங்க ஒரு கட்டு. வலம்புரிக்காய் வந்து வாங்கி அதை நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க இடித்து. அதேமாதிரி அருகம்புல் காய வச்சுட்டிங்கன்னா நல்லா காஞ்சிரும். இல்லைன்னா அருகம்புல் பவுடராகவே கிடைக்கிது. இந்த 2 பவுடரையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணியில் போட்டு குளிக்க போகிறோம். அவ்வளோதான். நல்லா கலக்கிடுங்க. நல்லா கொஞ்ச நேரம் நல்லா பொறுமையாக ஊற்றி குளிங்க. எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் விலகிவிடும். ஆக வளம் புரிவதால் வலம்புரிக்காய் நம்மளுடைய மிக முக்கியமான ஒரு பொருள். எல்லா பூஜை ரூமும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா அருகம்புல் தான். காரணம் 9 வகையான சாது சத்துக்களையும் இழுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறது அருகம்புல். இந்த ரெண்டையும் என்ன பண்ணோம், பவுண்டர் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் வாளியில் அதை தண்ணியில் போட்டு நல்லா வச்சுக்கோங்க. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. வில்வம், துளசி ஒவ்வொன்றும் தனித்தனியாக ஒரு ஒரு பிரச்சனையை போக்கும்.
முழுமையான எல்லா விஷயங்களையுமே நமக்கு தடையை உடைக்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த வலம்புரிக்காய் ப்ளஸ் நம்மளுடைய அருகம்புல் பவுடர் ரெண்டையுமே என்ன பண்ணுறோம், தண்ணியில் பக்கெட்டில் போடுறோம். கொஞ்ச நேரம் கலக்கி விட்டு மூடி வச்சுட்டு வந்துடுங்க. ஒரு 5 நிமிஷம் ஃபுல்லாக அதோட எனர்ஜிலாம் தண்ணியில் இறங்கட்டும். நல்லா பொறுமையாக குளிக்கும் பொழுது என்னிடம் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் வியாதிகளும் என்னை விட்டு விலகி கொண்டிருக்கிறது, விலகி கொண்டிருக்கிறது. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நல்லா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் வாட்டர் சோப்பு போட்டு எப்படி குளிக்கிறீங்களோ அப்படி குளிச்சிக்கலாம். ஆக நம்ம அந்த தண்ணியை ஊற்றும் போது அந்த பவுடர்லாம் நம்ம தண்ணியில் இருக்கணும். அதுக்குன்னு பேருக்கு கொஞ்சோண்டு இப்போ ஒரு ஸ்பூன் அப்படிங்கிறது நம்மளுடைய பக்கெட் அளவில் பொறுத்து இருக்குது. நீங்கள் ஒரு பக்கெட் அப்படின்னாக்கா நீங்கள் அதில் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம், நல்லா கலக்கிடலாம். ஆக நீங்கள் அதை ஊற்றும் பொழுது உங்களுடைய அந்த எனர்ஜி ஃபுல்லாக மேலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ் எல்லாம் வெளில போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டாலே போதும். மனக்குளியல் எப்படி ஒரு அழகான விஷயத்தை கொடுக்கிறதோ அதேமாரி மணக்கும் குளியலாக இது இருக்கும். வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா தடையே இருக்கக்கூடாது ஒரு மனுஷனுக்கு. நம்ம போகிறோம், ஏதோ ஒன்று தடங்களா, ஆக தடங்கள் ஒரு தடவை பார்த்தோம் கண்டினியூவாக அந்த தடங்கள் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அது வாழ்க்கையில் மிகப்பெரிய ஃபெயிலியர், மன சோர்வு அடையும். ச்சே என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி நம்ம உதறி தள்ளும் பொழுது தான் நம்மளுடைய இறை அருளால் முன்னோர்கள் செய்த அற்புதமான விஷயங்களை நம்மளுடைய சித்தர்கள் கொடுத்த ஃபார்முலா தான். வலம்புரிக்காய் நாட்டுக்கு அப்படி சுருட்டி சுருட்டிகிட்டு இருக்கும் பார்த்தாலே. அது பவுடராகவும் கிடைச்சாலும் சரி, இல்லைன்னா வாங்கி மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து அருகம்புல் பவுடர் நார்மலாகவே கிடைக்கிது, இல்லைன்னா வாங்கி காய வச்சு அரைச்சிக்கோங்க. ஆக மொத்தத்தில் 2 பொருளையும் சேர்த்து நம்ம தண்ணியில் போட்டு குளிக்கிறோம். அதேமாதிரி அதே தண்ணியை நம்ம வீட்லேயும் தெளிக்கலாம், தீர்த்தமாக தெளிக்கலாம். நம்மளுடைய ஒரு பெரிய விஷயம் லேண்ட் இருக்குது, இந்த லேண்டு வந்து வந்து பூர்த்தியே ஆகலை, பூர்ணாகதியே ஆகலை, விளங்கவே இல்லை அந்த வீடுனா அந்த வீட்டில் தெளிக்கலாம், விளங்க வைக்கும். ஏன்னா வளம் புரிவதால் வலம்புரிக்காய். வளம் என்றைக்குமே சூப்பர். இடம் கண்டிப்பாக நமக்கு சப்போர்ட். ப்ளஸ் மைனஸ் தான் வாழ்க்கை. நம்ம உடம்பும் ப்ளஸ் மைனஸ் தான். ஆக மைனஸ் இல்லாத வாழ்க்கை கிடையாது. ஆனால் அதை ப்ளஸ்ஸாக மாற்றிக்கிற புத்திசாலித்தனம் தான் பரிகாரங்கள். நம்மளும் பரிகாரம் பண்ண மாட்டோம், அதெல்லாம் வந்து நான் சயின்டிஃபிக்கலாக இருக்கேன், நான் லாஜிக்கல் அப்படின்னாக்கா ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் உங்கள் அப்பா அம்மா பண்ண புண்ணியங்கள் எல்லாம் நமக்கு காப்பாற்றும். அதுக்கப்புறம் நம்ம நாமளே சம்பாதிக்க வேண்டியது இருக்கும். ஆக இறைத்தன்மையோடு, இறை சக்தியோடு, சரணாகதியோடு சில சங்கல்பங்களையும் சில பரிகாரங்களையும் நம்ம நம்பி செய்து வைத்தோம் என்றால் கண்டிப்பாக நம்மளை ஃப்ரெஷ் பண்ணிக்கிறோம். அழுக்கடைகிறோம், குளிக்கிறோம். அதேமாரி தான் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தடைகளை ஓட ஓட விரட்டுறோம். அதுக்கு சில மூலிகைகளும் சில சக்தி பொருட்களும் தெய்வீக பொருட்களும் தேவைப்படுது. இதை தான் முன்னோர்கள் சொன்னாங்க. இதை நம்ம வந்து செய்யாமல் சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு பெரிய செலவே இருக்க போகிறதில்ல. செய்யும் பொழுது செய்ய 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 காலையில் நம்ம குளிக்கிறோம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 48 நாள் பண்ணுறீங்களா, கேப் விடுங்க, இல்லைன்னா டெய்லி கூட குளிங்க. ஆக அவ்வளோ ஆக சிறந்த ஒரு மிகப்பெரிய கிளென்சிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா வலம்புரி. ஸோ இது சாம்பிராணியாகவும் போடலாம். நம்ம குளிக்கிறது ஒரு பக்கம் இருக்கும், இதை வந்து பவுடர் போட்டு நீங்கள் சாம்பிராணி, வெள்ளை குங்குளியம் இதோடு சேர்த்து நீங்கள் வந்து வீட்டில் புகையாக போடலாம், வியாபார ஸ்தலங்களில் போடலாம், எப்படி வேணாலும் குளிக்கிறது. அது நம்மளோட உடம்பை கிளென்ஸ் பண்ணுது, புகை போடுது. அதான் பஞ்சபூதத்தில் எப்படி கலந்தாலும் சரி, நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. நெருப்பில் போடுறோம், புகையாக போகுது. தண்ணியில் போடுறோம், நமக்குள்ளே கிளென்ஸ் ஆகுது. ஆக மொத்தத்தில் எல்லாம் ஒன்றே. இறைவன் இறைபொருளோடு அருளோடு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு மூலிகையிலும் ஒரு சக்தி உண்டு. அதை தான் சித்தர்கள் கண்டுபிடிச்சி எதோட எதை சேர்த்தாங்க, எப்படி சேர்த்தா என்ன கிளியர் ஆகும், இதை தான் அன்போடு பண்போடு சொன்னாங்க. எழுதி வைத்திருக்கிறார்கள். அதை உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நல்ல விஷயத்தை மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.